Hello viewers, Baakiyalakshmi new promo Eswari மறுபடியும் ராதிகா கிட்ட சண்டை போடுறாங்க. எதுக்காக என்னுடைய பையனை அப்பப்போ வந்து பார்த்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஒரு டைம் சொன்னால் உனக்கு புத்தியே வராதான்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் ராதிகாவுக்கு கோவம் வந்துடுது. போதும் நிப்பாட்டுறீங்களா, இங்கே பாருங்க நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறவங்கள பிரிக்கணும்னு நினைக்கிறதே நீங்கள் தான் இல்லைன்றாங்க. கோபி கூட நான் எப்படி இருந்துட்டு போகிறேன், உங்களுக்கு எதுக்கு இதுல தேவையில்லாத வேலைன்றாங்க. என்னை கோபி பிரிக்கணும்னு இப்படியெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்க அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னாச்சும் நினைக்கணும், ஆனால் அந்த ஒரு எண்ணெய் இல்லாத பிரிக்கணும்னு நினைக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், நீ நல்லவளா இருந்தால் கூட என் பையன் கூட வந்து சேர்ந்து வாழ அப்படின்னு சொல்லலாம், ஆனால் நீ ரொம்ப ரொம்ப கெட்டவ அப்படின்றாங்க. நீ என் பையன் கூட சேர்ந்தீன்னா நீ என் பையன் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும், அவன் அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன்னுவாங்க. ஆமாம், நான் பண்ணுறது தான் தப்பு, அப்போ உங்கள் பையன் பண்ணுறது தப்பு இல்லைன்னு ஹாஸ்பிட்டலில் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ எழிலெல்லாம் வந்து பாட்டி எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, பார்த்தா பார்த்துட்டு போகணும்னு விட்டுணும் பாட்டி, இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, இது வீடு இல்லை பாட்டி ஹாஸ்பிட்டல், டே நீ சைலண்டாக இருறா அப்படின்றாங்க. பார்த்தால எவ்வளோ திமிரா பேசிட்டா, எப்போ என் பையனை கல்யாணம் பண்ணாலும் அப்பத்துலேருந்து இவ இப்படியே தாண்டா இருக்கா, இதே மாதிரி பண்ணி அவனை இருக்கிற அந்த கொஞ்சம் உயிரை கூட எடுத்துடலான்னு பார்க்குறா போல அப்படின்ட்டு சொல்லி பயங்கர ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.